எல்லோருக்கும் இனிய வணக்கம் ஒரு எளிமையான வழிபாட்டு முறையை ஆண்டாள் நமக்கு சொல்லித்தருகின்ற பகவானிடத்திலே நம்முடைய காரியம் ஆக வேண்டும் என்று சொன்னால் என்ன செய்ய வேண்டும் என்று ரொம்ப நடைமுறைக்கு ஒத்து வரக்கூடிய உலகியலோடு பொருந்தக்கூடிய ஒரு விஷயத்தை அவர் ஆன்மீகத்திலே ஏற்றிச் சொல்லுகின்றனர் ரொம்ப அழகான விஷயம் இப்போது நம்ம ஒரு ஒருத்தர்கிட்ட போய் நம்ம காரியம் ஆகணும் அப்படின்னு சொன்ன நேராக போய் அவங்கக்கிட்ட நம்முடைய காரியத்தை உடனே சொல்லிவிட முடியாது அப்படி சொன்னால் அது சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகாது ஒருவர் பார்க்க போகிறோம் போன உடனே என்ன பண்ணுறோம் நம்ம கையில் ஒரு பொன்னாடை எடுத்துக்கிட்டு போகிறோம் இல்லை ரெண்டு பழம் எடுத்துக்கிட்டு போகிறோம் இல்லை ஒரு பிஸ்கட் பேக்கெட் அங்கே குழந்தைகள் இருந்தால் அவங்களுக்காக எடுத்துகிட்டு போகிறோம் இதெல்லாம் முதல்ல தந்துட்டு முதல்ல நம்ம என்ன பண்ணுவோம் ஐயா நீங்கள் இப்படியெல்லாம் இன்றைக்கி பேசுனீங்க அது ரொம்ப நல்லா இருந்தது அந்த கூட்டத்துக்கு வந்துருந்தீங்க ரொம்ப நல்லா இருந்தது நீங்கள் அன்றைக்கி செஞ்ச அந்த உற்சவம் ரொம்ப சிறப்பாக இருந்தது உங்களுடைய பணிகளெல்லாம் இப்படி இருந்தது அப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி அவரை கொஞ்சம் ஆசுவாசப்படுத்தி அவரை கொஞ்சம் மகிழ்வித்து அதற்கு பிறகு அவர் கேட்பார் என்ன காரியமாக வந்தீங்க நான் ஏதாவது உங்களுக்கு பண்ணணுமா அப்படி என்று சொல்லுகின்ற பொழுது நம்முடைய காரியத்தை சொன்னால் அந்த காரியமானது மலித்துவிடும் இது பகவானுக்கே அப்படித்தான் என்று தான் நம்முடைய ஆண்டாள் செய்து காட்டுகின்றாள் அதனால்தான் இந்த திருப்பாவைக்கு அனுஷ்டான பிரபந்தம் அப்படின்ட்டு பேர் ஒரு செயல்முறை பிரபந்தம் ஆறுகள் வந்துட்டாலே நம்ம என்ன பண்ணுறோம் திருப்பாவையை நம்முடைய வாழ்வியல் பிரபந்தமாக வைத்து கொள்ளுகின்றோம் அதுக்கு ஒரு மரபு இருக்குது இப்படியெல்லாம் பாடணும் இப்படியெல்லாம் செய்யணும்னுட்டு அதே ஒரு விஷயத்தை தான் இந்த திருப்பாவை பாசுரத்திலே ஆண்டாள் கையாளுகின்றார் அவன் வந்து கோப்புடைய சிறிய சிங்காசனத்திலே வந்து அமர்ந்தவனே அவனுடைய திருவடிகளுக்கு பல்லாண்டு பாடுகின்றார்கள் அந்த பாட்டு தான் இந்த பாசனம் அன்றியும் உலகம் அளந்தாய் எடி போற்றி சென்றங்கு தெண்டில் செற்றாய் திரல் போற்றி பொன்ற சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி கன்று குடிலாய் எரிந்தாய் கழல் போற்றி குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி வென்று பகை நின் கையில் மேல் போற்றி என்றென்றும் சேவகமே ஏத்தி பறைகொள்வான் இன்றியாம் வந்தோம் இறங்கியோரம்பே வந்தோமே என்னைக்கோ நடந்த சில விஷயங்கள் அந்த விஷயங்களை எல்லாம் சொல்லி காட்டுகின்றார்கள் இதுல பாத்தீங்கன்னா அன்றிய உலகம் அடந்தாய் எடி போற்றி ஒரு விஷயம் சென்றெங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி இரண்டாவது விஷயம் தாய் புகழ் போற்றி மூன்றாவது விஷயம் இல்லையா தாய் புகழ் போற்றி கன்று குடிலாய் எரிந்தாய் கடல் போற்றி ஒரு நாலாவது விஷயம் குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி அஞ்சாவது விஷயம் வென்று நின் நின்கையில் மேல் போற்றி ஆறாவது விஷயம் இப்போ ஆறு போற்றிகள் இதிலே இருக்கின்றன இந்த திருப்பாவைய பாத்தீங்கன்னா ஆறு ஐந்து முப்பது பாசுரம் ஒரு ஒரு ஐந்து ஆறு பகுதிகளாக இருக்கிறது ஒரு ஆரஞ்சு பழம் எப்படி இருக்குமோ அது மாதிரி ஆரை ஐந்து முப்பது அதுதான் ஒன்று ஒன்று ஒரு ஒரு ஆரஞ்சு ஆறு ஆறு விஷயங்கள் சொல்கிறா உய்யுமாறு எண்ணி ரெண்டாவது பாசனத்தில் சொன்ன இல்லையா நீ உய்வதற்கு ஆறு வழிகளை சொல்லுகிறேன் அது இங்க பாத்தீங்கன்னா ஆறு விதமான போற்றி ஆறு ஸ்தோத்திரங்களை சொல்லுகின்றன அதுவும் அந்த அவதாரம் எப்படி நிகழ்ந்ததோ அதே வரிசையிலே வருகின்றது அன்று இவ்வுலகம் அளந்தாயடி போற்றி என்று சொன்னார் என்ன அர்த்தம் வாமன அவதாரத்தை திருவிக்ரம அவதாரத்தை குறிக்குது வாமன திருவிக்ரமனை குறிக்குது சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் என்று சொன்னால் அது ராம அவதாரத்தை குறிக்கிறது அடுத்து நான்கு விஷயங்கள் கண்ணனுடைய அவதாரத்தை குறிக்கிறது உன்னை போற்றுவதற்காக வந்தோம் வென்று பகைகளுக்கும் நின்கையில் போற்றி என்றென்றும் சேவகமே என்னுடைய ஒரு ஆத்மாவுக்கு நிரந்தரமான ஒரு விஷயம் பரமாத்மாவோடு உள்ள தொடர்பு என்று சொன்னால் அந்த சேஷ சேஷித்துவம் அப்படின்னு சொல்வாங்க அவன் தலைவன் நாம் அவனுக்கு தொண்டர்கள் அதுதான் என்றென்றும் உன் சேவகமே உன்னுடைய சேவகமே உனக்கு கைங்கரியம் செய்யக்கூடிய நாம் இன்னொருவருக்கு போய் கைங்கரியம் செய்ய மாட்டோம் உனக்கு தொண்டு செய்கின்ற நாம் இன்னொருவருக்கு சென்று தொண்டு செய்ய மாட்டோம் அப்படி என்று சொல்லக்கூடிய விஷயம் அது சேவகமே ஏற்றி பறை கொள்வான் பறை என்ன அர்த்தம் அந்த கைங்கரியத்தை கொள்ளுதல் அப்படின்னுட்டு அர்த்தம் இன்றியாம் வந்தோம் அதற்காகத்தான் நாங்க வந்தோம் இப்ப சொன்னா சொன்ன இல்லையா எங்க கோரிக்கை என்ன என்பதை நீ ஆராய்ந்து அருள வேண்டும் அப்படி என்பதை இந்த ஸ்தோத்திரத்தை சொல்லிவிட்டு சொல்லிவிடுகின்றார்கள் முதல்ல அவனை நாலு பேரும் புகழ்ந்துட்டு நீங்க அப்படி இருந்தீங்க இப்படி இருந்தீங்க அங்க நல்லது செஞ்சீங்க நேற்று உங்க படம் பேப்பர்ல வந்திருந்தது இப்படியெல்லாம் சொல்லிட்டு அதுக்கப்புறமா ஐயா நான் இந்த காரியத்தை வந்த அப்படின்னு சொல்றோம் இல்லையா இந்த காரியம் கூட எப்பேற்பட்ட காரியம் என்று சொன்னால் அவனுக்கு மகிழ்ச்சி அற தரக்கூடிய காரியம் அவன்கிட்ட இருந்து ஒன்று பெற வேண்டும் என்று வரவில்லை நான் கொடுக்கறதுக்காக வந்த ஒரு ஜீவாத்மா பரமாத்மாவுக்கு ஏதாவது கொடுக்க முடியுமன்னா ஆண்டாள் காமிக்கிறா கைங்கரியம் என்கிற அற்புதமான தொண்டினை அந்த பரமாத்மாவுக்கு செய்வதன் மூலம் அவனுடைய முகம் குளிரும் அதுதான் அன்றிய உலகம் அளர்ந்தாய் எடி போற்றி சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திறல் போற்றி போன்ற சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி கன்று குணிலாய் எரிந்தாய் கழல் போற்றி குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி வென்று பகை ஒரு வார்த்தை பாருங்க சென்றங்கு தென்னிலங்கை செற்றார் செற்றார் திரல் அழிய சென்று சிறு செய்யும் ரொம்ப முக்கியமான விஷயம் இது எப்பயுமே பகைவனை இறைவன் கெடுப்பது கிடையாது பகையைத்தான் கெடுப்பான் விரோதத்தைத்தான் கெடுப்பான் தவிர பகைவனை கெடுக்க மாட்டான் இதுதான் நின் வென்று பகை கெடுக்கும் கையில் பகையை வெல்வான் பகை என்பது விரோதம் பகவானிடத்திலே கொண்ட விரோதம் பகவான் அடியார்களிடத்திலே கொண்ட விரோதம் அதைவிட மோசம் இந்த பாகவத அடியார்களுக்கு ஏற்படுகின்ற பகைகளை எல்லாம் என்ன பண்ணுவானா அந்த பகையை கெடுத்து அவர்களோடு சுமுகமாக அப்ப பாத்தீங்கன்னா ரெண்டு பேருமே வெற்றி ஆடு பகைவனை அழித்து விட்டால் அவன் தொலைந்து போனான் ஆனால் அந்த பகை தொலையாது நல்ல இன்னொரு முக்கியமான குறிப்பு சொல்றேன் பாருங்க இப்ப கிராமத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா ரெண்டு பேருக்கு பகை இருக்கும் நியூஸ் பேப்பர்ல வரக்கூடிய செய்தி அந்த பகை என்ன பண்ணுமன்னா இவன் போய் அந்த குடும்பத்தில் இருக்கிற ஒரு ஆளை வெட்டிடுவான் அந்த பகை தீருமா தீராது பகைவனை அழித்தாகிவிட்டது என்று இவன் நினைப்பான் உடனே அவன் இருந்து இன்னொரு ஆள் ஒரு அஞ்சு ஆறு வருஷம் கழித்து இவனை வெட்டுவான் அப்ப ஆயிடுது இந்த பக்கம் பந்து வந்துருச்சு இல்லையா உடனே இவன் ஒரு நாலு பேர் சேர்ந்துக்கிட்டு அவனை போடுவான் அப்போ என்ன விஷயம் என்று சொன்னால் பகைவனை அழிப்பதாலே பகை அழியாது ஆனால் பகையை அழித்து விட்டால் உலகம் முழுக்க நட்புறவோடு தான் இருக்கு அதே தான் பகவான் இந்த பாசனத்திலே ஆண்டாள் காண்பிப்பதும் அந்த ஒரு உறவைத்தான் இந்த உறவிலே அவர்கள் ஆறு விதமான ஸ்தோத்திரங்களைப் பாடி பகவானை எழுப்புகின்றார்கள் எங்கள் காரியத்தை ஆராய வேண்டும் என்று சொல்லுகின்றார்கள் இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம் இது ஒரு உணவிலே எப்படி எத்தனை சுவை இருக்கணும் வெறும் இனிப்பு சுவை இருந்தாலும் உங்களால் சாப்பிட முடியாது காலையில் ஒரு ஒரு கிலோ சக்கரை பொங்கல் கொண்டு வந்து ஒரு த ஒரு போட்டு கொடுத்து அதுதான் டிஃபன் அவங்களால சாப்பிட முடியுமா சாப்பிட முடியாது இல்லையா அதே நேரத்தில் வேற ஏதாவது ஒன்று டெய்லி உப்புமா போடுறோம் அப்போ சாப்பிட முடியுமா சாப்பிட முடியாது ஒரு இனிப்பும் சாப்பிட முடியாது ஒரு காரமும் சாப்பிட முடியாது இல்லையா ஒரு துவர்ப்பும் சாப்பிட முடியாது ஒரு கசப்பும் சாப்பிட முடியாது டெய்லி பாவக்காய் குழம்பு வச்சா யாராவது சாப்பிட முடியுமா ஆனா உடம்புக்கு அறுசுமைகளும் வேண்டும் அந்த மாதிரி இந்த இடத்துல இந்த பாடல்ல அரிசுவை போல ஆறு விஷயங்களை போற்றி மந்திரங்களாலே காண்பிக்கின்றாள் அடி போற்றி திறல் போற்றி புகழ் போற்றி கடல் போற்றி குணம் போற்றி வேல் போற்றி அப்படி என்று அவனுடைய அடிகளை போற்றி போற்றியாம் வந்தோம் என்றென்றும் உன் சேவகமே ஏற்றியாம் வந்தோம் இல்லையா அதற்கு நீ உன்னுடைய கருணையை கொடுக்க வேண்டும் போற்றுதல் போற்றுதல் என்பதுதான் ஒரு பக்தன் செய்யக்கூடிய காரியம் அதுதான் ஆரம்பத்திலேருந்தே அவர் சொல்றார் தூயோமாய் வந்தோம் தூயலழ தூமலர் தூமி தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க இந்த தூய்மை வந்து இல்லையா இது ரொம்ப முக்கியமான விஷயம் இங்கே மலர்களை சொல்லி கைகளாலே மலர்களை போட்டு வாயாலே அவனுக்கு ஸ்தோத்திரம் பாட வேண்டும் என்பதைத்தான் காட்டுகின்றாள் இந்த பாசுரத்திலே இறைவனை பாடினால் அவன் மயங்குவான் இறங்குவான் நமக்கு அருளையன் தருவான் இது ஒரு எளிய வழி அந்த எளிய வழியை ஆண்டாள் இந்த பாசரத்திலே நமக்கு காட்டி கொடுக்கின்ற